யோசித்து ஆழமாக யோசித்து நிதானித்து நன்றாக சிந்தனை செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த ஒரு தொண்டனுக்கும் மனம் புண்டக்கூடாது என்பதை நன்றாக உணர்வு என்ற வார்த்தையை நான் பதிவு செய்கின்றேன் எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் தமிழகத்தில் உறவு இருக்காது இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை எழுந்து வைத்துக் கொள்ளுங்கள் எழுதி எழுந்து தேசிய கட்சி எப்படியெல்லாம் முடிவு ஒரு தேசிய கட்சி எப்படி எல்லாம் முடிவு ஒரு தேசிய கட்சி எப்பொழுதும் தொடர்புடைய உணர்வுக்கு மதிப்பளித்தல் தேசிய கட்சி உணர்வு முடிவெடுக்கும் அதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய கட்சி என்கின்ற பெயருக்கே ஒரு திட்ட பெயரை வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் வித்தியாசம் காங்கிரஸ் கட்சியிலே இந்த தலைவர்கள் கிடையாது அடிமைகள் இருக்கின்றார்கள் அவர்களாம் அடிமைகள் அடிமைகள் தலைவர்கள் கிடையாது அடிமைகள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு இந்திரா அவர்கள் கூட்டணியில் ஆரம்பித்து காங்கிரஸ் கட்சி என்கின்ற கட்சி தமிழகத்தில் காணாமல் போயிடுச்சு அடிமையாக இருந்து கொண்டு அவர்கள் காங்கிரஸ் கட்சி நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார் ஆனால் நீங்கள் தைரியமாக தளத்திலே உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்ய வேண்டும் எந்த விதமான சமரசமும் நம்ம தளத்தில் இருக்கக்கூடாது காரணம் உயிரை கொடுத்து இந்த பிய சக்தியோட அந்த தீய சக்தி கொஞ்சம் பிய சக்தி அந்த தீய சக்தியோட கூட்டணி வச்சு இந்த சக்தி அவங்கள கொண்டு வாங்க